அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய அமுத மொழியிலே நாம் பார்க்க இருப்பது தர்மத்தின் கூறுகள் எவை என்பது பற்றி. வாருங்கள். திருதிக்ஷமாதமோஸ்தேயம் சௌச்சம் இந்திரிய நிகிரஹ धीर्विद्या सत्यमक्रोधो दशकं धर्मलक्षणम्। धृतिः क्षमा दमः अस्तेयं शौचं इन्द्रियनिग्रहः धीः विद्या सत्यम् अक्रोधः दशकं தர்மலக்ஷணம். அதாவது மன உறுதி, பொறுமை மற்றும் மன்னிக்கும் தன்மை, மனக்கட்டுப்பாடு, திருடாமை, அகம் மற்றும் புறந்தூய்மை, புலன்களின் கட்டுப்பாடு, நுண்ணறிவு, அறிவு, உண்மை மற்றும் கோபத்திலிருந்து விடுபடுதல் ஆகிய இந்த பத்தும் அறத்தின் பண்புகளாக, அதாவது அறத்தின் கூறுகளாக கூறப்படுகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும், ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.